லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். உயிரே போனாலும் சரி, நான் யாரையும் காட்டி கொடுக்க மாட்டேன், அதே நேரத்தில் மன்னிப்பும் கேட்க மாட்டேன் அப்படின்னு நம்முடைய சுதந்திரத்துக்காக போராடி வீர மரணம் அடைஞ்சவர் அவர்தான் மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்கள். இன்றைக்கி அவருடைய பிறந்த தினம். நம்ம நாட்டுக்காக எத்தனையோ பேர் இப்படி ரத்தம் சிந்தி தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க ஜூலை 11ஆம் தேதி. சரி, இந்த முக்கியமான தினத்தில் சமகால அரசியல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குறிப்பாக விக்கிரவாண்டியில் 82.48 விழுக்காடு வாக்குப்பதிவு ஆகியிருக்கு. இதை ஒட்டி ஆளும் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுகன்னு பல்வேறு விஷயங்கள் உள்ளுக்குள்ளார விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியை தான் புறக்கணிச்சிட்டாங்க மக்கள் அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்குங்க. அதே நேரத்தில் அதிமுகக்குள்ளாரையும் பார்த்தோம்னா பல்வேறு பஞ்சாயத்துகளும் ஓடிக்கொண்டிருக்கு. முக்கியமாக சசிகலா, ஓபிஎஸ் இவங்க எல்லோரையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு ஒரு 6 மாஜிக்கள் சொன்னாங்க அப்படின்னு ஒரு தகவல், அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி டீம் நினைக்குது அப்படின்னு இன்னொரு தகவல். அதை தாண்டி ஆலோசனை கூட்டத்திலையும் பல விஷயங்கள் வெளிப்பட்டிருக்கு. அதாவது கடும் நெருக்கடியில் இருக்காங்க எடப்பாடி தரப்பினர் அப்படின்னு தகவல் வருதுங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அதிமுகக்குள்ளார? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரந்த ரிப்போர்ட், மந்திரிகளுக்கும் மாசேக்களுக்கும் ஷாக் தரப்போகும் ஸ்டாலின். ஜூலை 10ஆம் தேதி நேற்றைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட 82.48 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கு. போன தேர்தலில் நடந்த வாக்குப்பதிவுக்கு இணையான ஒரு வாக்குப்பதிவு அப்படிங்கிறாங்க. அங்கே மும்முனை போட்டி அரங்கேறியது இல்லையா? திமுக, இன்னொரு பக்கம் பாமக, அடுத்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு மும்முனை போட்டி நிலவியது. இதை ஒட்டி அதாவது தேர்தலுக்கு முந்தைய தினமும் சரி, தேர்தல் முடிஞ்ச பிறகும் சரி, ரெண்டையும் வைத்து அங்கே திமுக சார்பில் வந்துட்டு அதில் பொறுப்பாக இருந்த அமைச்சர்கள், அப்புறம் முக்கியமான மாசேக்கள், நிர்வாகிகள் அவங்கெல்லாம் வந்துட்டு முதலமைச்சருக்கு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. முதலமைச்சரும் வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு பேசியிருக்காரு. அதில் பார்த்தோம்னா அமைச்சர்களும் நிர்வாகிகள், மாசேக்கள் இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 80 விழுக்காடு வாக்குகளை நம்ம திமுக வேட்பாளர் பெற்று விடுவார், நீங்கள் வாக்குப்பதிவை பார்த்தாலும் அதை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு தேர்தலுக்கு முந்தைய தினம் அப்புறம் தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகும் இப்படியான ரிப்போர்ட்டை கொடுத்திருந்திருக்காங்க. அதே நேரத்தில் பாமகவை பொறுத்த வரைக்கும் சமுதாய ரீதியிலான வாக்குகளை அதிகம் குறி வச்சு களமாடி இருந்தாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியுடைய சாதனைகள், குறிப்பாக பெண்களுக்கு கொடுத்த அந்த உரிமை தொகை உள்ளிட்ட பல விஷயங்களும் நமக்கு இந்த முறை கை கொடுக்குங்க அப்படின்னும் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்புறம் மிக முக்கியமாக அதிமுகவுடைய வாக்குகள் யாருக்கு போயிருக்கும் அப்படிங்கிறதையும் பகிர்ந்திருக்காங்க. அதிமுகவில் சமுதாய ரீதியாக வன்னியர் சமூக வாக்குகள் பெரும்பாலும் பாமகவுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்குது. குறைந்த அளவில் நமக்கும் திமுகவுக்கும் விழுந்திருக்கு. அதே நேரத்தில் அதிமுகவில் இருக்கக்கூடிய பிற சமூக மக்களுடைய வாக்குகள் பெரிய அளவில் திமுகவுக்கு விழுந்திருக்கு. நமக்கு கட்சிக்காரங்க கொடுத்திருக்கிற ரிப்போர்ட் அப்படிதான். ஸோ நிச்சயமாக திமுக தாக்கத்தை இந்த தேர்தலில் செலுத்தும் அப்படிங்கிற ரீதியில் மூச்சு விடாமல் எல்லாவற்றையும் பகிர்ந்திருக்காங்க. ஆனாலும் டெபாசிட் இழக்க செய்வோம் அப்படின்லாம் தொடக்கத்தில் சொன்னோம் இல்லையா?
அதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்குது. அந்த கேள்வியை முன் வச்சிருக்கு தலைமை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் தேர்தல் முடிவுகள் வந்த உடனே மந்திரி சபையில் இலாக்கா மாற்றம், மந்திரி சபை மாற்றம்லாம் நிறைய இருக்கும் அப்படின்லாம் ஏற்கனவே பேசப்பட்டது. அந்த ரிப்போர்ட்டுகள்லாம் தொடர்ந்து சேகரித்து கொண்டே இருக்காங்க. இப்போ லேட்டஸ்டாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை யாரெல்லாம் தலை காட்டினாங்க, யாரெல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்கல, யாரெல்லாம் சரியாக செஞ்சாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒதுக்கப்பட்ட அந்த பூத்துகளில் எவ்வளோ வாக்குகளை பெற்று கொடுத்துருக்காங்க உள்ளிட்ட எல்லாவற்றையும் ரிப்போர்ட்டாக எடுக்க தொடங்கியிருக்காங்க. ஒவ்வொன்றாக இப்போ தலைமைக்கும் பறந்தபடி இருக்குது. அவை எல்லாவற்றையும் வைத்து அடுத்த கட்டமாக யாராக இருந்தாலும் சரி நடவடிக்கைகள் உண்டு அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். எடப்பாடிக்கு பாடம் எடுத்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை. தொடக்கத்திலேயே ஆளும் திமுக பல்வேறு அராஜகங்களாக நிகழ்த்துவாங்க, முறையாக தேர்தல் நடக்காது, அதனால் நாங்கள் பங்கேற்கவில்லை அப்படின்னு தொடக்கத்திலேயே அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி தெரிவித்திருந்தார். ஆனாலும் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் பார்த்தோம்னா அதிமுக சுமார் 6000 வாக்குகள் மட்டும்தான் குறைவாக பெற்றிருந்தாங்க. முந்தைய சட்டமன்ற தேர்தலையும் கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த தேர்தலில் அவங்க போட்டியிட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு சாரார் அதிமுகவுக்குள்ளார இருந்து மாற்று கருத்தையும் பதிவு செஞ்சிட்டு இருந்தாங்க. ஓகே, இது எல்லாமே பழைய விஷயங்கள். ஆனால் தற்போது தேர்தல் வாக்குப்பதிவு அரங்கேறி இருக்கு இல்லையா, அந்த கிடைத்த அந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே அதிமுக தலைமையுடைய முடிவை நிறைய கேள்விக்கு உட்படுத்தியிருக்குங்க. ஏன்னா 82.48 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கு. அப்ப அதிமுகவுடைய வாக்காளர்களும் வாண்டடா போயிட்டு வாக்குப்பதிவு செஞ்சிருக்காங்களா, கட்சியினரும் வாக்குப்பதிவு செஞ்சிருக்காங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட கட்சியில 1.5 கோடிக்கு மேல சுமார் 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு அடிக்கடி தலைமை தெரிவித்து கொண்டிருக்கு. அப்ப அவங்கெல்லாம் போயிட்டு வாக்குப்பதிவு செஞ்சிருக்காங்களா, தலைமையுடைய முடிவை அவங்க அக்செப்ட் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இதை ஒட்டி தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு KC Palaniswami அவருமே வந்துட்டு ஒரு ட்வீட்டில் பதிவு பண்ணியிருக்காரு. மத்திய பிரதேச மாநிலத்தில் இந்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கடைசி நேரத்தில் வாபஸ் பெற்று தன்னுடைய வேட்புமனுவை வாபஸ் பெற்று பாஜகவிலையும் இணைஞ்சார். இதனால் இந்தூர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் இந்த தொகுதியில் காங்கிரஸ் நோட்டாவுக்கு வாக்கு போடுங்க அப்படின்னு தங்களுடைய வாக்காளர்கள்ட்ட தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல் ரிசல்ட் வந்த உடனே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2.18 லட்சம் வாக்குகள் நோட்டாவுக்கும் பதிவாகியிருக்குங்க. இதை தான் அவர் சுட்டி காட்டுறாரு. இதுதான் தலைமையை தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பது. தேர்தல் புறக்கணிப்புனா அதிமுகவினர் வாக்குச்சாவடி பக்கமே போயிருக்க கூடாது, வாக்குப்பதிவுடைய சதவீதம் அந்த பெர்சன்டேஜும் குறைஞ்சிருக்கணும், அதுதான் வந்துட்டு புறக்கணிப்புக்கு சரியான காரணமாக இருக்கும். ஆனால் விக்கிரவாண்டியில் கணிசமான வாக்குகள் பதிவானதன் மூலமாக வாக்காளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணித்திருக்கிறார்கள் அப்படின்னும் ஒரு வலுவான கேள்வியை முன்வைக்கிறாருங்க. ஸோ இப்படி வெளியிலிருந்து பல கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னா உட்கட்சிக்குள்ளாரையும் பல்வேறு கேள்விகள், பல்வேறு நெருக்கடிகள் புதிது புதிதாகவும் முளைக்க தொடங்கியிருக்குங்க. ஓபிஎஸ்ஸின் ஒருங்கிணைப்பு முயற்சி, சசிகலாவின் தூதுக்குழு, 6 மாஜிக்கள் தரும் ப்ரெஷர், நெருக்கடியின் உச்சத்தில் எடப்பாடி. நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட 7 தொகுதிகளில் டெபாசிட் இழப்பு, 9 தொகுதிகளில் 3வது இடம், ஒரு தொகுதியில் 4வது இடம், அதாவது கன்னியாகுமரி தொகுதியில் ஒரு மோசமான தோல்வியை சந்தித்தது அதிமுக. எதனால் இந்த படுதோல்வி ஏற்பட்டது? இதை ஆலோசனை செய்யறதுக்காக தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டத்தை அதிமுக தலைமை முன்னெடுத்ததுங்க. நேற்றைக்கு ஜூலை 10ஆம் தேதி சென்னையில் தலைமை கழக அலுவலகத்தில் இந்த கூட்டமும் அரங்கேறினது. அதனுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்கிட்டையும் அப்புறம் மாஜிக்கள், முக்கியமான மாஜிக்கெல்லாம் இருந்தாங்க. மனம் விட்டு நிர்வாகிகள் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. தொடக்க தினத்தில் பார்த்தோம்னா காஞ்சிபுரம் திருப்பெரும்புதூர் தொகுதி அதனுடைய ஆலோசனை கூட்டமும் அரங்கேறினது. ஜூலை 19ஆம் தேதி வரை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வலுவான கூட்டணியை அமைக்கலை, அப்புறம் தேர்தலுக்கான செலவுகளை பெருசாக வந்துட்டு யாரும் செய்யலை, தொடக்கத்தில் அப்படி இப்படின்னு சில மாஜிக்கள் வந்தாங்க, கடைசி நேரத்தில் கைவிட்டுட்டாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான குமுறல்களும் வெளிப்பட்டிருக்குங்க நிர்வாகிகள்கிட்ட இருந்து. அடுத்து சட்டமன்ற தொகுதி வாரியாக எங்கெங்கெல்லாம் குறைவான வாக்குகள் பதிவாகி இருக்கு, யாரெல்லாம் ஒழுங்கா வேலை பார்க்கல, அப்புறம் ஆளும் திமுகவோடு கை கோர்த்துக்கிட்டு கட்சிக்கு எதிராகவே உள்ளடி வேலை பார்த்தது யாரு, இப்படி எல்லாவற்றையும் கேள்விக்கு உட்படுத்தி அவங்கெல்லாம் கண்டறிஞ்சு களை எடுத்தா மட்டும்தான் கட்சிக்கு உயிரூட்டியது போல இருக்கும், எதிர்காலத்துக்கும் நல்லது அப்படின்னு பல்வேறு நிர்வாகிகளும் பகிர்ந்திருக்காங்க. எல்லாவற்றையும் கவனத்தோடு கேட்டுக்கொண்டார் எடப்பாடி அப்படிங்கிறாங்க இந்த கூட்டத்துக்கு போனவங்களோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். சரி, முக்கியமாக அதிமுகவுடைய தோல்விக்கு ஒற்றுமையாக இல்லாதது, சவுத்தில் போட்டி டீம் ஏற்படுத்திய மிகப்பெரிய இழப்பு, இங்கே வந்து வேட்பாளர்கள் தேர்வில் பல்வேறு சொதப்பல்கள், அப்புறம் தொடக்கத்தில் அப்படி இப்படின்னு வந்துட்டு பிற்பாடு டோட்டலாகவே கைவிட்ட பெரும்பாலான மாஜிக்கல், அந்த சுமை ஒட்டுமொத்தமான சுமை முழுக்கவே வாக்காளர்கள் மேலே விழுந்தது. களத்தில் இறங்கி வேலை செய்யறதுக்கு கூட அந்த போதுமான அந்த வைட்டமின்கள் இல்லாமல் தொண்டர்கள் தவித்தது அப்படின்னு இந்த 6 முக்கிய காரணிகள் தான் மோசமான தோல்வியை சந்திக்க வச்சது அப்படின்னு அடுக்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர் ராராக்கள். இதில் பெரும்பாலானவர்களுடைய எண்ண ஓட்டங்கிறது அதிமுகவுக்கு எதிரி திமுக கூட கிடையாது, அதிமுகவினராகவே இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சு இருக்கிறதோ நம்மளை ஒரு மோசமான தோல்விக்கு தள்ளிவிட்டதோ அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு வலு சேர்க்கிற மாதிரி இதுதான் தருணம் அப்படின்னு இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் திருமதி வி.கே. சசிகலா போன்றவர்கள் தொடர்ந்து ஒருங்கிணைப்பு, அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிற அந்த முயற்சிகளை தீவிரப்படுத்த தொடங்கியிருக்காங்க. அது அதிமுகவிலையும் தாக்கம் செலுத்தவும் தவறல. மிக முக்கியமாக சேலத்தில் நடந்த அந்த முக்கியமான மீட்டிங், திரு செங்கோட்டையன், திரு தங்கமணி, திரு SP Velumani, Thiru Natham Viswanathan, Thiru KP Anbazhagan, Thiru CV Shanmugam உள்ளிட்ட ஒரு 6 முக்கியமான மாஜி அமைச்சர்கள் திரு எடப்பாடி கே பழனிசாமி பொதுச் செயலாளர் அவரையும் சந்தித்து உரையாடி இருக்காங்க. முக்கியமான விஷயமாக, அதாவது ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் இணைத்து கொள்ளலாமா, இல்லை பிரிந்தவர்களை ஒருங்கிணைத்து கொள்ளலாமா, எல்லோரும் ஒற்றுமையாக பயணித்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டாக்கும் ஓடி இருக்கு, பலருடைய எண்ண ஓட்டமாகவும் இருக்குது, நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ரீதியில் சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இது ஒன்றுங்க. இன்னொன்று, திருமதி வி.கே. சசிகலா ஏற்கனவே 90 விழுக்காடு இணைப்பு பணிகள்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே எல்லோரையும் இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சத்தம் இல்லாமல் ஒரு குழுவை, ரகசிய குழு வந்துட்டு உருவாக்கி அதிமுக தரப்பில் பேசவும் தொடங்கியிருக்காங்க. முக்கியமாக திரு திவாகரன் அவர் மூலமாக தான் இந்த காய் நகர்த்தல்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தோம்னா கிழக்கு, மேற்கு, டெல்டா மண்டலங்கள் அப்படின்னு பல மாஜிக்களும் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள்கிட்டையும் ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிகளை தீவிரப்படுத்தி கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவர்களும் தொடர்ந்து ஒருங்கிணைப்பு வேண்டும் வேண்டும் அப்படிங்கிறத பதிவு செய்தபடியே இருக்கிறார். அதாவது அதிமுக மோசமான தோல்விக்கு ஒற்றுமையாக இல்லாததுதான், ஸோ எல்லோரும் சேர்ந்திருந்தால் நிச்சயமா திமுக தோர்த்திருக்கும் அப்படிங்கிற பரப்புரையை வெளியில தீவிரப்படுத்த தொடங்கியிருக்காங்க. அது கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், நெருக்கடிகள் மாஜிக்களுக்கும் ஏற்படுது. அதனாலையும் தங்களுடைய தொகுதியில தங்களுடைய செல்வாக்கையும் காப்பாற்றிக்கணும், எதிர்காலத்தில் வெற்றியும் பெறணும், கட்சியும் காப்பாற்றணும்னா ஒருங்கிணைப்பு தான் சரி அப்படிங்கிற ரீதியில அந்த எண்ணத்துக்கும் மாஜிக்களும் வர ஆரம்பிக்கிறாங்க. அதையொட்டியும் இப்படியான ஒருங்கிணைப்பு குரலை உட்கட்சிக்குள்ளாரையும் எழுப்பி இருக்கலாம். ஆனால் இவை எல்லாமே எடப்பாடி அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏன் அப்படின்னா எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வி.கே. சசிகலா அவர்களாகட்டும், இல்லை ஓபிஎஸ் அவர்களாகட்டும், இல்லை திரு டிடிவி தினகரன் ஆகட்டும், இவர்கள் மீண்டும் கட்சிக்குள்ளார வந்தால் தன்னுடைய அதிகாரம் குறைக்கப்படலாம், தன்னுடைய அதிகாரம் பறி போய்விடும், மீண்டும் பழைய நிலைக்கு செல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிச்சயமா இதற்கு அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. அதில் அவர் கராராகவும் இருந்துட்டு இருக்காரு. அதே நேரத்தில் பின்னணியிலிருந்து பாஜக தான் இப்படியான நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கோ, இவர்கள் மூலமாக உட்கட்சிக்குள்ளார ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி அந்த பதற்றத்துக்குள்ளாரியே விவாதத்துக்குள்ளாரியே அதிமுகவினர் போயிட்டு இருக்கிற நேரத்தில் வெளியில திமுக அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்தி அதிமுக இடத்தில் பாஜகவை நிரப்பி விடலாம் அப்படின்னு பாஜக முயற்சி செய்கிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் இருந்துகிட்டு இருக்குங்க. இதை ஒட்டி தான் மாஜிக்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் அதை கராராக வந்துட்டு மறுத்தாலும் கூட எந்த மாஜிக்கள் மீதும் அதே போல் ஒழுங்காக கட்சியில் வேலை செய்யாதவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்காம, மாசேக்கள் மீது நடவடிக்கை எடுக்காம அப்படியே அமைதி காக்கிறார் எடப்பாடி. ஏன்னா இப்போ நடவடிக்கை எடுத்தாலோ இல்லை வேற ஏதாவது முயற்சிகள் செஞ்சாலோ அது இன்னும் கட்சியை பலகீனப்படுத்தி தனக்கு எதிராக அது நெகட்டிவாக மாறிடும் அப்படின்னு எடப்பாடி கருதுகிறார். இந்த நிலையில தான் இந்த பஞ்சாயத்துகள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சரி கட்டணும் அப்படின்னா தொண்டர்களோடு நிர்வாகிகளோடு கலந்து பேசினா ஒரு கூடுதல் நெருக்கம் வரும், அவங்க கிட்ட இயல்பாக பேசினது போல இருக்கும், தன்னுடைய தலைமைத்துவத்தையும் நிறுவி விடலாம், அவங்களுடைய எண்ண ஓட்டத்தையும் நேரடியாக கேட்டுக்கலாம், அடுத்து ஃபியூச்சர்லையும் அதிமுகவை சிறப்பாக கொண்டு போயிடலாம் அப்படின்னு கணக்கிட்டு தான் இந்த ஆலோசனை கூட்டத்தையும் தீவிரப்படுத்தினார் எடப்பாடி அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட விரிவாக பகிர்ந்துக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய மேற்கு மாவட்டத்து மாங்கனி மாவட்டத்து சில சீனியர் ரத்தத்தின் ரத்தங்களும், இன்னொரு பக்கம் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். ஆனால் இன்னொரு பக்கம் உட்கட்சிக்குள்ளாரையோ இப்படியான ஆலோசனை கூட்டங்களே வெறும் ஐவாஸ் தாங்க, கண் துடைப்பு தாங்க. தோத்ததற்கான அசலான காரணம் என்ன அப்படின்னு தெரியாதா? நாடாளுமன்ற தேர்தல், அங்கே சென்ட்ரலை தீர்மானிக்கக்கூடிய, பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல், அதில் ஒரு முறையாவது 10 ஆண்டுகள் ஆட்சி புரிந்த பிரதமர் திரு நரேந்திர மோடியை அட்டாக் செஞ்சு, அதாவது ஆட்சியை அட்டாக் செஞ்சு எடப்பாடி பேசினாரா? இல்லையே. 2014 எங்களுடைய ஜெயலலிதா அம்மா கூட மோடியா இந்த லேடியா அப்படின்னு களத்தை சந்தித்து அமோகமாக 37 தொகுதிகளில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றாங்க. அப்போ பாஜக கூட்டணியில் இல்லைன்னு சொன்னால் மட்டும் போதாது, கராரா பாஜக அட்டாக் அரசியலை முன் வச்சிருக்கணும். அதை செய்ய தவறியதால் இன்னொரு பக்கம் திரு ராகுல் காந்தி திமுக இருக்கிற கூட்டணி பிரதமர் போட்டியில் இருப்பதாலும் மக்களுடைய வாக்குகள் அந்த பக்கம் போயிடுச்சு. அதிமுகவை அவங்க கண்டுக்கவே இல்லை, புறம் தள்ளி விட்டார்கள். படிப்பினைகள்லேருந்து பாடம் எடுத்துக்கொள்ளவில்லை எடப்பாடி. அவர்கிட்ட போல்ட்னஸ்ஸே இல்லைங்க. துணிச்சலாக பாஜகவை எதிர்த்தா வேறு வகையில் சட்ட ரீதியான பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு ரொம்ப அமைதியாக வந்துட்டு அந்த தேர்தலை சந்திச்சாரு. அதற்கு வலுவான அடியை வாக்காளர்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஏதோ சரி கட்டுற மாதிரி தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் இன்னொரு பக்கம் முன்னாள் சபாநாயகர், முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமாரோ 90% அதிமுக இணைந்து விட்டதாக சசிகலா சொல்றது எல்லாமே முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி. கட்சிக்கு துரோகம் செஞ்சவர் தாங்க பன்னீர்செல்வம், அதிமுக தொண்டர்களுடைய ரத்தத்தை குடித்த அட்டைப்பூச்சி தாங்க பன்னீர்செல்வம். மேலும் ஒருங்கிணைப்பு என்ற மாயையை திரைக்கதை எழுதி வசனமும் சேர்த்து யாரோ சிலர் வந்துட்டு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சசிகலா, ஓபிஎஸ் யாருக்கும் கட்சியில் இடம் கிடையாது. அப்புறம் நாங்கள் பாஜக கூட்டணியில் இருந்தப்பவே அவங்களுடைய தலையீடுலாம் எங்ககிட்ட இருக்காது. இப்போ அவங்க எங்களுடைய கூட்டணியிலேயே இல்லை, எந்த அழுத்தமும் இல்லை, நாங்கள் சுயமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், அதிமுக எழுச்சியோடு முன்னோக்கி பயணிக்கிறத பார்க்க போறீங்க அப்படின்னு தன்னுடைய பாணியில் ஆக்ரோஷமாக பேசியிருக்காரு ஜெயக்குமார். இருந்தாலும் இப்படி சுற்றி சுற்றி நெருக்கடிகள், ஸ்பீடு பிரேக்குகள் எடப்பாடி முன்பு இருக்கு. அதை எப்படி தாண்டி கரை சேர்வார் அப்படிங்கிறத இந்த 2 ஆண்டு பயணத்தில் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் ஆர்வலர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. சாதி சமயம் இல்லாத ஒரு சிறப்பான சமூகம், சமத்துவம் தான் நம்முடைய குறிக்கோள். இன்னொரு பக்கம் கோயில்களில் தமிழில் அர்ச்சனை செலுத்தப்பட வேண்டும், செய்யப்பட வேண்டும் அப்படின்னு பலவற்றையும் முன்னெடுத்தவர் தான் நம்முடைய ஐயா குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அவருக்கும் தந்தை பெரியாருக்கும் இடையிலான நட்பு ரொம்பவே முக்கியமானது. ஒரு பக்கம் நாத்திகம் பகுத்தறிவு அப்படிங்கிறது பெரியாருடைய பயணம், இன்னொரு பக்கம் ஆன்மீகம் ஆத்திகம் கடவுள் அப்படிங்கிறது குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய பயணமாக இருந்தது. ஆனாலும் நம்ம ரெண்டு பேருமே மனிதம்ங்கிற புள்ளியில் இணைவோம், இந்த சமூகத்தை சிறப்பானதாக மாற்ற இணைவோம் அப்படின்னு தொடர்ந்து களமாடியவர் தான் ஐயா குன்றக்குடி அடிகளார் அவர்கள். இன்றைக்கு ஜூலை 11ஆம் தேதி அவருடைய 100வது பிறந்த தினம். அவருடைய நல்ல கொள்கைகளை முன்னெடுப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.